Let the world hear his voice.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு மகிமை உண்டாவதாக. எபேசியர் 3வது அதிகாரம் 20 மற்றும் 21வது வசனங்கள். ராபர்ட் ஜே மோர்கான் என்ற பிரபலமான போதகர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது தன் வாழ்க்கை துணையை தேடிக்கொண்டிருந்த ஒரு இளம் பெண் எழுதிய கவிதை வடிவ ஜெபம் ஒன்று அவர் கையில் சிக்கியது. அந்த கவிதை இவ்வாறு இருந்தது. அன்பான தேவனே, மற்ற இளம் பெண்களைப் போல் இல்லாமல் நான் தைரியமாய் மன்றாடுகிறேன். எனக்கு தேவை ஒரு அழகான ஆண்மகன் அல்ல, ஆனால் நீர் அவரை உம்மை போல மாற்ற வேண்டும். எனக்கு வாட்டசாட்டமான ஆண்மகன் தேவையில்லை, அறிவாளியும் வேண்டாம், அவர் ஒரு பணக்காரனாகவும் இருக்க தேவையில்லை. ஆனால் அவர் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும். அன்பான தேவனே, அவருடைய கண்கள் சுத்தமானதாக இருக்கட்டும், தோள்பட்டை குறுகி போகாமல் நிமிர்ந்து இருக்கட்டும். அவருடைய முகம் அவர் சுபாவத்தை வெளிப்படுத்தட்டும். அவருடைய முழு வாழ்க்கையுமே ஒற்றை குறிக்கோள் உடையதாக இருக்கட்டும். தேவனே, அவர் என்னை பார்க்க வரும்போது அவர் கண்களில் அமைதி நிலவட்டும், பிரகாசமாய் இருக்கட்டும். தேவனே, அன்று நான் இத்தகைய ஒரு மனிதனுக்காகத்தானே ஜெபித்தேன் என்று நான் சொல்ல வேண்டும் என்று அந்த கவிதையில் எழுதப்பட்டிருந்தது. அந்த கவிதையை எழுதியது யார் தெரியுமா? அதுதான் ரூத் பெல், உலக புகழ்பெற்ற சுவிசேஷகர் பில்லி கிரஹாமை திருமணத்தில் கரம் பிடித்தவர். இந்த கடிதத்தை படித்ததும் கல்லூரி மாணவனாக இருந்த ராபர்ட் மோர்கான் தனக்கு வரப்போகும் வாழ்க்கை துணைக்காகவும் இவ்வாறே ஜெபிக்க ஆரம்பித்தார். தேவனே, உம் சிங்காசனத்திற்கு முன்பாக ஒரு குணசாலியான பெண் வாழ்க்கை துணையாக வரவேண்டும் என்று வேண்டி நிற்கிறேன். அவள் ஒரு உலக அழகியாக முடிசூட்டப்பட்டவளாக இருக்க தேவையில்லை, அலங்கரிக்கப்பட்ட முகமோ முடியோ தேவையில்லை. ஆனால் அவள் கண்கள் உம்முடைய பலனை வெளிப்படுத்தட்டும், அவள் சிரிப்பு உம்முடைய கிருபையை வெளிப்படுத்தட்டும், உம்மில் அவள் சமாதானத்தை பெறட்டும், அவள் எனக்கு வலிமை சேர்ப்பவளாக அமையட்டும். தேவனே, நான் உம்முடைய வழிநடத்துதலுக்காக காத்திருப்பேன். என்னை முதலாவது உம்முடையவனாகவும் பின்பு அவளுடையவனாகவும் மாற்றும், அவளை என் அரசியாக மாற்றும் என்று ஜெபித்தார். சகோதரி, இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை செய்யும்படி சில வருஷங்களுக்கு முன்பாகவே சொல்லியிருக்க கூடாதா என்று நீங்கள் சொல்லுவது எனக்கு கேட்கிறது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஜெபித்தால் உங்கள் வாழ்க்கை துணையையும் தேவன் சிறந்தவர்களாக, தேவனுக்கும் உங்களுக்கும் உகந்தவர்களாக மாற்றுவார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக அவர்கள் மாறுவார்கள். இன்னும் திருமணமாகாத வாலிப தம்பி தங்கை, உங்கள் ஜெபமும் எதிர்பார்ப்பும் இப்படிப்பட்டதாக இருக்கட்டும். தேவனுக்கு சித்தமானபடி நாம் கேட்டால் தேவன் நமக்கு நிச்சயமாய் செவி கொடுப்பார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று வேதம் கூறுகிறது. தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமானதாக மாற்ற விரும்புகிறார். அவர் விருப்பத்திற்கு விட்டு கொடுத்தால் அவர் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைத்ததையும் விட எதிர்பார்த்ததையும் விட அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமின் ஊழியக்காரன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க சென்றபோது தேவனிடம் ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தார். தேவன் அதை கேட்டு குணசாலியான ஒரு ரெபெக்காளை ஈசாக்குக்கு தந்தார்.
பிரியமானவர்களே, தேவனுக்கு சித்தமானபடி நீங்கள் ஜெபித்தால் உங்கள் ஜெபமும் நிச்சயமாய் கேட்கப்படும். உங்கள் ஆசீர்வாதமான குடும்ப வாழ்க்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். God bless you. Have a blessed day.